என் மகனே, என் மகளே, உன் வாழ்க்கையில் இன்று நீ எதிர்கொள்கிற பிரச்சனை உனக்கு சக்தியைத் தவிர வேறொன்றையும் தராது. நீ துவண்டு போனதைப் போல எனக்குத் தெரியும். உன் கண்களில் கண்ணீர், உன் இருதயத்தில் கனத்த பாரம். ஆனால் இப்போது நான் உன்னிடம் சொல்கிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன். உன் பிரச்சனை என் பார்வையில் மறைந்ததல்ல. நீ கூறாத கவலையும் உனக்கே புரியாத குழப்பத்தையும் நான் நன்குணர்கிறேன். நான் உன் கண்ணீரை எண்ணுகிற தேவன். சங்கீதம் 56 வசனம் 8. உனக்காக நான் போராடுகிறேன். நீ வாழும் ஒவ்வொரு நிமிடமும் வீணாகவில்லை. நீ என் கையில் செதுக்கியவனாய் இருக்கிறாய். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் ஒரு பக்கமாக இருந்து அழுகிறாய். ஆனால் நான் அதை அறிவேன். நீ சில நேரங்களில் இது முடியுமா என்று எண்ணுகிறாய். இன்று நான் சொல்கிறேன், இது முடியும். நானே முடிவுக்குக் கொண்டு வருவேன். முடிவில்லாதது போல் தோன்றும் பிரச்சனைகளில் தீர்வை நான் தயாரித்து வைத்திருக்கிறேன். நீ சோதனையில் சிக்கியிருக்கிறாய். ஆனால் நீ சோதிக்கப்படுகிறதற்காகவே தேர்ந்தெடுக்கப்பட்டவனாய் இருக்கிறாய். இந்த பாதை கடந்து சென்ற பின் நீ பலமானவனாகவும் விசுவாசமானவனாகவும் வெளிப்படுவாய். உன் பிரச்சனை உன்னை அழிக்க அல்ல, உன்னை உயர்த்த என் கருவி. நான் உன் தேவனாகிய கர்த்தர், நான் கருணையுள்ளவன். நீ என் சொந்தமாயிருக்கிறாய். நீ நான் உருவாக்கின ஒரு புதையல். உன் வாழ்க்கையில் எதிரிகளை வெல்லும் ஜெயம் உன்னை நோக்கி வருகிறது. நீ ஜெயிக்கப் போகிறாய். விசுவாசத்தில் நிலைத்து நிற். என் வார்த்தையை நம்பு. நீ காணும் தேசத்தில் உன் பிரச்சனைகள் விலகும். நான் செய்கிற காரியம் புதிது. இன்று உன் பிரச்சனையை என்னிடம் கொடு. நான் அதை ஆசீர்வாதமாய் மாற்றுவேன்.